உப்பு. ஓகே, இந்த பொட்டாசியம் அயோடைடு உப்பை வந்து கிறிஸ்டலாக இருக்கு இல்லையா, படிகங்களாக இருக்கு உப்பு நல்லா தெரியுதா இல்லையா?
Yes sir.
இந்த உப்பை வந்து ஒரு சோதனை குழாயில் எடுத்துக்கின்னு ஒரு டெஸ்ட் டியூப் ஹோல்டரு இதில் பிடிச்சிக்கிறேன். எப்படி ஒருத்தர் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஸ்பிரிட் லேம்ப், இதுக்கு பேர் என்னன்னு பேர்,
Spirit lamp.
இந்த ஸ்பிரிட் லேம்பை எரிய வச்சு அதோட காட்ட போகிறேன். என்ன ரியாக்ஷன் நடக்குதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு சொட சொடன்னு எரியுது, சவுண்டு வருது இல்லையா?
Yes sir.
இப்போ நீ கூர்ந்து கவனிச்சா தெரியும், இது ஆஃப் பண்ண பிற்பாடு இதை கவனிங்க. இப்போ பாருங்க, சில நேரம் டெஸ்ட் டியூப் வைக்கும்போது கேர்ஃபுல்லாக பயன்படுத்தணும். சவுண்டு கேட்குதா?
Yes sir.
சத்தம் கேட்குதா?
Yes sir.
Sound கேட்குதா?
Yes sir.
எப்படி கேட்குது? படக் படக் சவுண்டு கேட்குதா இல்லையா?
Yes sir.
ஆமாம், வெடிக்கிற சவுண்டு கேட்குதா இல்லையா?
Yes sir.
ஆமாம். ஸோ இந்த வினைக்கு வந்து வெப்ப சிதைவு வினை என்று பெயர். வேதி வினை நடைபெறும் போது வெப்பம் வந்து உள்ள சிதை உள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இன்னும் கொஞ்ச நேரம் காட்டிட்டே இருந்தோம்னாக்கா இதில் வந்து செம்பழுப்பு நிற நைட்ரேட் நைட்ரஜன் டை ஆக்சைடு வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதில் இருக்கிற நைட்ரஜன் டை ஆக்சைடு வாயு வெளியேறும். பார்க்கறதுக்கு செம்பழுப்பு நிறத்தில் தெரியும். அது இன்னும் கொஞ்சம் நம்ம காட்டிகிட்டே இருக்கணும். இது நேரடியாக வெயிட் பண்ணும்போது சில நேரத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா டெஸ்ட் டியூப் வந்து லூஸ் ஆனிச்சுன்னா வெடிஞ்சிடும். ஆ, சவுண்டு கேட்குதா?
Yes sir.
போட்டு போட்டு வெடிச்சிட்டே இருக்கு. இன்னும் வாயு கிளம்புது, லைட்டாக தெரியுது செம்பழுப்பு நிறத்தில். இங்கே
Yes sir.
செம்பழுப்பு நிறத்தில் வாயு தெரியுது. அதன் செம்பழுப்பு நிறத்தில் வெளிவரக்கூடிய வாயு வந்து நைட்ரஜன் டை ஆக்சைடு அப்படின்னு பேர். சரியா? இன்னும் அதேமாதிரி ஒரு சோதனை வேதிவினை நடைபெறும் போது வெப்ப ஆற்றல் வெளியிடப்பட்டால் அந்த சோதனைக்கு பேர் வந்து வெப்ப உமிழ்வினை, எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் அப்படின்னு பேர். ஒரு வேதிவினை நடைபெறும் போது வெப்ப ஆற்றல் உள்ளே எடுத்துக்கொள்ளப்பட்டால் அதற்கு பேர் வெப்ப கொள்வினை.
அப்படின்னு பேர். எண்டோதெர்மிக் ரியாக்ஷன், எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் ரெண்டு இருக்காது. ஸோ அதுக்கான செயல்பாடுகள் செய்யணும்னாக்கா அது நம்மக்கிட்ட என்ன இருக்குங்கன்னா சொன்னேன், சோடியம் ஹைட்ராக்சைடு வச்சுக்கிறேன். இதுக்கு பேர் சோடியம் ஹைட்ராக்சைடு பெல்லட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பார்க்குறதுக்கு சாதாரணமாக ஒரு டேப்லெட் மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும்.
Yes sir.
ஆனால் இது ஓப்பன் பிளேஸில் வச்சா நமக்கு மெல்ட் ஆகி உருகிடும். ரூம் டெம்பரேச்சர்லேயே மெல்ட் ஆகிடும். அதனால தான் இதை நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுருக்கிறேன். இதை என்ன பண்ண போகிறோம்? சரி, வேறு டெஸ்ட்டு போய்டு. Pass pass.